கொங்கைப் பணையில் செம்பொன் செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான. கொண்டைக் கணை ஒப்ப அந்தக் கயலில் கொஞ்சு கிளி உற்று உறவான உற்று உறவான. சங்கத் தொனியில் சென்றில் கடையில் சந்திப்பவரை சருவாதே. சந்தப்படி உற்று எந்தன் தலையில் சந்தப்பதம் வைத்து அருள்வாயே. அங்கப்படை விட்டு அன்றை படுகைக்கு அந்திக் கடலில் கடிதோட. அந்த பொழிலில் சந்த தலை உற்று அஞ்சு பொருதுற்று ஒழியாதே. செம்கை கதிருற்று ஒன்றி அக்கடலில் சென்று உற்றவர்தற் பொருளானாய். சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமர பெருமாளே. சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமர பெருமா.